வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. சுருதேஸ்வரி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாரசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலை தினந்தோறும் பின்பற்றி வரும் அனைத்து மெய்யன்பர்களுக்கும் மற்றும் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ள அனைத்து மெய்யன்பர்களுக்கும் மற்றும் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உள்ள அனைத்து தரப்பு என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் முதன் முதலாக இன்றைய தினம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் தமிழ் வருட பிறப்பு பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் ஆசீர்வாத மந்திரத்தை சொல்கின்றேன். ஸ்ரீரவச்ச ஸ்வமாய ஸ்மரோஹ கிமாவி ராச்சபாமணம் ஈசேஹே தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சம்வத்சரம் தீர்க்கமாயு சதமானம் பவதி சதாய புருஷசேவேந்திரியாயுஷேவேந்திரியே பிரதிஷ்டதி. தீர்காயுஷ்யமஸ்து, தீர்க்கசுமங்கலீ பவ. शरीर अरोगदरगात्रता सिद्धिरस्तु, सर्वव्याधि निवारस्तु, समस्तमङ्गलानि भवन्तु. अस्य यजमान सुकुमार सुकुमार्यः सर्वविद्यापाठकवृद्धिरस्तु, विद्याभिवृद्धिरस्तु, उद्योगप्राप्तिरस्तु, उद्योगाभिवृद्धिरस्तु. अति उन्नतशीघ्रमेव विवाहस्य यजमान सुकुमारस्य कुमार्याः विवाहप्राप्तिरस्तु, पुत्रपौत्राभि अभिवृद्धिरस्तु. अस्याः अति उन्नत शीघ्रमेव வியாபார விஷயே வியாபாரஸ்தலினாபிவிருத்திரஸ்து, உபரி உபரி லாபசித்திரஸ்து. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு ஆசீர்வாதங்கள். இன்றைக்கி குரோதி வருஷம், தமிழ் வருஷம் ஆரம்பம். இந்த தமிழ் வருஷம்தான் எப்பயுமே தமிழ் வருஷ பிறப்பு தான் இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே எல்லாருக்குமே இந்த பூலோகத்தில் ஆண் பெண்ணாக பிறந்த மனித பிறவிகள் எல்லாருமே இதை தான் கடைபிடிச்சிருந்தா. இதை வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் கலியுகத்துலேயும் அப்படி தான் கடை கடைபிடிச்சிருந்தா.
இதில் வந்து ரிஷிகள் என்ன எழுதியிருக்காங்கன்னா, பிராமண ரிஷிகளும் இருக்கா, க்ஷத்ரிய ரிஷிகளும் இருக்கா, வைசிய ரிஷிகளும் இருக்கா, சூத்ர ரிஷிகளும் இருக்கா. அதனால் இதை பிராமண ரிஷிகள் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கா அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. எல்லா ரிஷிகளுமே ஒரே மாதிரி தான் எழுதியிருக்கா. அறுபத்தி மூணு அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் இருக்கா. இந்த நாயன்மார்களில் பார்த்தேன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் மூணே மூணு பேர் தான் பிராமணா. மீதி எல்லாருமே சூத்திர வர்ணக்காரால சேர்ந்தவா தான். அவங்க பகவான் கொடுக்கலையா? சற்று சிந்திச்சு பார்க்கணும். அதனால் இந்த குரோத வருஷம் எல்லாருக்கும் குரோதமானது வரும். அரசர்கள் மொத்த பேருக்கும் இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே வரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்துக்கள் தான். இஸ்லாமியர்கள் வந்து ஆட்சி ஆடுறதுக்கு வரும்பொழுது என்ன பண்ணானாக்கா அவள் வந்து இஸ்லாமிய சமயம் அப்படின்ட்டு ஆரம்பித்தா. பிரிட்டிஷ்காராக வரும்போது அவள் வந்து என்ன பண்ணா கிறிஸ்தவ சமயம்னு அவள் ஆரம்பித்தா. இதை மனிதர்களால் ஆரம்பிக்கப்பட்டது தான். யாருக்கும் எந்த மதமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. எல்லாருமே இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் தான். இதுதான் சொல்கிறது சாஸ்திரமும் சொல்கிறது, வேதமும் சொல்கிறது. ஒரே ஒரு பரம்பொருள் தான் சாட்சாத் பரமேஸ்வரன் பரமேஸ்வரி தான். அவளை நம்ம கெட்டியாக பிடிச்சுட்டோம்னாலே போகிறோம், நமக்கு எல்லா விதமான சகல சூட்சங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரோத வருஷம் ஏற்கனவே நமது சேனலில் இந்த குரோத வருஷத்தை பற்றி, குரோதி வருஷத்தை பற்றி ஒன்றொன்றும் தனித்தனியாக பதிவு வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லாரும் அதை பார்த்து பிரமாதமாக அதன் பிரகாரம் இந்த வருஷம் முழுக்க கடைபிடிச்சிக்குங்கோ. அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து இந்த பஞ்சாங்க படனம் பூஜையானது யுகாதி பண்டிகை தெலுங்கு வருஷ பண்டிகை பஞ்சாங்க பூஜை நடந்தது. ஆனால் பஞ்சாங்க படனம்ங்கிறது இன்றைக்கி தான். இந்த சுக்கிர ஹோரையில் உங்கள் எல்லாருக்கும் லோகத்தில் இருக்கிறவாள்லாம் க்ஷேமமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த பஞ்சாங்க படனம் படிக்க போகிறேன். இந்த பஞ்சாங்க படனத்தை வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட இந்த வீடியோவை வந்து தள்ளி போயிட்ட, அதாவது ஸ்கிப் பண்ணாமல் மொத்த பேரும் பார்த்துட்டு கடைசியாக தீபாராதனை ஆகும்போது அந்த தீபாராதனை கண்ணில் ஒத்தின்ட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிங்கோ. எல்லாரும் க்ஷேமமாக இருப்பேன். லோகக்ஷேமத்துக்காகத்தான் இப்போ பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சது. இப்போ அடுத்தாப்புல உங்களுக்கு பஞ்சாங்கம் சொல்ல போகிறேன். வைதேகே சகிதம் சுமத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாச்சேதி பிரபஞ்சனசுதே தத்வம் முனேத்பரம் வாக்கியாந்தம் வரதாதிபிः பரிவிருதம் ராமம் பஜே ஷியாமளம்.
நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. நந்தகோகுலாலங்காரம் நவனிததாண்டவாகாரம் பிருந்தாவன சஞ்சாரம் பஜாம்யகம் ஷாமளம். ஸ்ரீகிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. வசுதேவ வசுதம் தேவம் கம்சதாரோ நமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஆஞ்சநேயமதிபாடலானனம் காஞ்சனாத்ரீகமணீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். புத்தேர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் ரோகதா அஜாட்யம் வாக்படுத்தம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். த்ரியம்பகம் யஜாமிகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீர்யமாமிருதாத். கௌரி வாசல்யா ஷட்டத்வே சபதே சபதே சாதுஷ்பதே அஷ்டாபதே நோபதே பகுகுலே சகசிராட்சராபரிமே வியோமன்னே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனேभ्यश्च ராகவே கேதவே நம. குரோதி வருஷம் சுத்தவாக்கிய பஞ்சாங்கம். குரோதி வருஷத்திய கதா வர்த்தமான வருஷங்கள். கத சாலிவாகன வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. கத கலியாத்த வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு. அதாவது கலி ஆரம்பித்து இந்த வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சாவது வருஷம்தான். ஒன்றரை லட்சம் வருஷம் போயாகணும் கலி முடியறதுக்கு. வர்த்தமான ஆங்கில ஆண்டு இர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. வர்த்தமான பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு. கொல்லம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது ஆயிரத்தி இரநூறு. வர்த்தமான ஹிஜரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு. அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து அவ ஆரம்பித்து கிறிஸ்தவ மதத்தான் அப்படின்றத ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம்தான் ஆகுது, இருபத்தஞ்சாறு வருஷம் வரப்போகுது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து அவளுடைய இதுவாக ஆரம்பித்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆகிருக்கு. இப்போ நாற்பத்தஞ்சாறு வருஷம் ஆரம்பிச்சிருக்க, நாற்பத்தாறு வரைக்கும் போகும்.
வர்த்தமான விக்கிரமசகம் இரண்டாயிரத்தி எண்பது இரண்டாயிரத்தி எண்பத்தொன்று, வர்த்தமான திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அதாவது திருவள்ளுவர் பிறந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு வருஷம் ஆகுது. வர்த்தமான பிரபவாதி முப்பத்தெட்டு, சேஷகலி நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. அதாவது சேஷகலினாக்க இந்த கிருதயுகம் யுகங்கள் ஆரம்பித்ததுன்னு அர்த்தம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இப்போ கலியுகம். இது மொத்தம் நாலு லட்சத்தி எல்லாத்தையும் எத்தனை வருஷம் வரும்னு பாருங்க. நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி வருஷம் இது ஆரம்பம் இப்போ. ஆனால் அதில் வந்து கலி வந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வருஷம்தான் கலியுகம். இந்த வருஷத்துக்கு ராஜா யாருன்னாக்கா செவ்வாய், மந்திரி சனி, சேனாதிபதி சனி, அர்க்காதிபதி சனி, சஸ்யாதிபதி செவ்வாய், தானியாதிபதி சந்திரன், ராசாதிபதி வியாழ குரு, நீரசாதிபதி செவ்வாய், மேகாதிபதி சனி, வருஷ தேவதை யாருன்னாக்கா உமாமகேஸ்வரர், பசுநாயகன் பலபத்திரர். இந்த இந்த வருஷத்துக்கு விந்திய பருவத்தில் தென்மேற்கு திக்கில் வருணமேகமானது உற்பத்தியாகுது. இந்த மேகமான நூறு யோஜனை உயரமும் அறுபது யோஜனை அகலமும் உள்ள மரக்கால், இரண்டு மரக்கால் பதக்கு மழை பெய்யும். பதக்கு மழைனாக்கா சுமாரான மழைன்னு அர்த்தம். இதில் வந்து ஒரு மரக்காங்கிறது பத்து பாகம், ரெண்டு மரக்காங்கிறது இருபது பாகம். இதில் பத்து பாகம் வந்து சமுத்திரத்தில் பெய்யும், ஆறு பாகம் மலையில் பெய்யும், நாலு பாகம் மட்டும்தான் பூமியில் மழை பெய்யும். ஆக மொத்தம் இந்த வருஷத்தில் கம்மி தான். இந்த வருஷத்திய வெண்பா கோர குரோதி தண்ணீர் கொள்ளை மிகும் கல்வரினால் பாரீர் ஜனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யும், அங்குமே குறையுமே சொற்பவனே உண்டனவே சொல். அதாவது இந்த வருஷமானது கோரமான வருஷம், அதனால்தான் இது பேர் குரோதி வருஷம்னு பேர். இந்த வருஷத்தில் கொள்ளையானது ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். யாரால்? திருடர்களால். நம்ம வீட்டை திறந்து வச்சுருந்தோன்னா கூட வந்து எடுத்துகிட்டு போயிடுவா. அதனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள்லாம் ரொம்பவும் பயம் பயமாக இருப்பாள். இந்த வருஷத்தில் வந்து மேகம் வந்து ரொம்பவும் கம்மியாக சூழறதுனால அற்ப மழையானது பெய்யும். அற்ப மழை பெஞ்சு அதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த வருஷத்தில் தானியங்களானது ரொம்பவும் விளைச்சலானது குறைவாக இருக்கும். சொற்பவினை உண்டனவே சொல். இவ்வளவு தூரம் இருந்தாலும் ஜனங்களுக்கு சுமாரான வினை தான் ஏற்படும்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த குரோதி வருஷத்தில் கிரகணங்களானது இந்த புவியில் குரோதி வருஷத்தில் கிரகணங்கள் உண்டு. ஆனால் இந்த சம்பவிக்கக்கூடிய சூரிய சந்திர கிரகணங்கள் எதுவுமே இந்தியாவில் தெரியாது, முக்கியமாக தமிழ்நாட்டில் தெரியாது. யாரும் அதுக்குன்ட்டு கிரகங்க க கிரகணம் இருக்குது அப்படின்னுட்டு யாருமே வந்து அதை அனுஷ்டிக்க தேவையே இல்லை. இந்த குரோதி வருஷத்தில் பார்த்தேன்னாக்கா மகர சங்கராந்தி தேவதை, இந்த மகர சங்கராந்தி தேவதையானவள் எந்த ரூபத்தில் வராளோ, அதாவது மகர சங்கராந்தியும் விலைதான், மேஷ சங்கராந்தியும் விலைதான். சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் இவ சித்திரை ஒன்றாந்தேதி இன்றைக்கி பிறந்துவிட்டு, அதனால் தை மாதம் வந்து அவள் எதில் வரா அதுவும் பிரகாரம் தானே அதில் இருக்கும் அப்படின்ட்டு யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. எல்லாரும் அதான் நினச்சிட்டு இருக்கள். ஆனால் இந்த மகர சங்கராந்தி தேவதை எதில் வராளோ அதனுடைய பலன் என்னவோ அதுதான் நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக நடக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. ராத்திரி வேளையில் வரத்துனால எல்லா விதமான அதாவது தானியங்களாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அர்க்க விருத்தி. ஆனால் ஜனங்க வந்து சுபிட்சமாக இருப்பாள். எப்படி திருடின்னு போனால் எப்படி சுபிட்சமாக இருக்க முடியும்? அதை நம்ம வந்து பாதுகாக்கணும். மகர சங்கராந்தி மேஷ சங்கராந்தி ஸ்ரீ புருஷ ரூபமாயும் இரண்டு முகமும் மூன்று கண்களும் நான்கு வாயும் சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் எட்டு கைகளும் இரண்டு கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன் பன்னிரண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் உள்ள கோப ரூ ரூபத்தோடு வருகிறாள். இந்த மகர மகர சங்கராந்தி மேஷ சங்கராந்தி தேவதையினுடைய நாமதேயம் என்னன்னாக்கா, இந்த வருஷத்துக்கு சித்திரை மாதம் பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த தேவதையினுடைய பேர் மகோதரின்னு பேர். வில்வத்தில் வந்து ஜலஸ்நானம் பண்ணிட்டு சிவப்பு வஸ்திரம் தரித்துண்டு வெள்ளி பாத்திரத்தில் பாயசம் போஜனம் குங்குமம் பூசிக்கொண்டு பிரமாதமான பிரவாளக்குடை, பிரவாளக்குடைனாக்கா அந்த குடம் வந்து எதுக்குமே உபயோகப்படாது, வைடூரியம்.
வைடூரியம் ஆபரணம் அணிந்து கொஞ்சோண்டு சின்னதாக செண்பகப்பூ சூடிண்டு கட்கம் ஆயுதம் ஏந்தி கிழக்கு திக்கு நோக்கி, கிழக்கு பக்கமாக நோக்கி குரோத முகத்துடன் புலி வாகனத்தில் வரா. இந்த புலி வாகனத்தில் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினான்கு நாழிகை ஐம்பத்தைந்து வினாடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியான வேளையில் பிரதம திதியில் பூச நட்சத்திரத்தில் பாலவ கரணத்தில் மேஷ லக்னத்தில் கடக்கராசியில் பிரவேசிக்கிறாள். இவ வரத்துனால இந்த சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் என்ன பலன், விசேஷமான பலன் என்னன்னா, அவள் வேறு மகோதரின்றதுனால நாமதேவலம் வந்து மகா யுத்தமானது உருவாகும். இந்த பிரபஞ்சத்தில் முழுக்கவுமே கண்டிப்பாக நான்காவது உலகப்போர் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அவ அந்த வில்வ வில்வத்தால் அபிஷேகம் பண்ணிட்டு வரா, ஸ்நானம் பண்ணிட்டு. அதனால என்னன்னாக்கா அதிகமான உஷ்ணமானது இருக்கும், வெப்பம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம தாங்கின்னு தான் ஆகணும். அவள் சிவப்பு வஸ்திரம் கட்டிட்டு வரா. அதனால என்னன்னாக்கா ஜனங்களுக்கெல்லாம் பயம். வைடூரியம் அந்த ஆபரணத்தோட அவள் போட்டுட்டு வரதுனால ஆபரண பலன் வந்து கலகம் உண்டாகும். கலகம் உண்டாகும்னா என்னன்னாக்கா நம்மளை பற்றி இன்னொருத்தட்ட சொல்கிறது, இன்னொருத்தரை பற்றி இன்னொருத்தட்ட போய் சொல்கிறது, ஒன்றுத்துக்கு ரெண்டாக சொல்கிறது, கூட இருக்கிறவாளே அந்த மாதிரி செய்வாள். அதான் கலகங்கிறது. ரோகபயம். இங்கே வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஜனங்களுடைய ரோகம், ரோகம்னாக்கா மேல் சதா, உடம்பு சதா, அந்த சதையிலெல்லாம் வியாதியானது வரும். ஜாகிரதையாக இருக்கணும். வார பலன் வந்து ராஜகலகம். அவள் செவ்வாய்க்கிழமையில வரதுனால, ஏன்னா வந்து செவ்வாய் வந்து பூமிக்காரகன் தானே, அதனால் ராஜகலகம். இந்த தேசத்துக்கு அந்த தேசம், இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு இருக்கிறவங்க கலகம் பண்ணி விட்டாவா ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விடுறது, அதெல்லாம் நிறைய நடக்கும். காலபலன் இந்த அவள் வந்து மத்தியான வேலையில் வர்றதுனால நிருபர்களுக்கெல்லாம் பீடை. அதாவது இப்போ வந்து எல்லாரையும் வந்து எடுத்துட்டுருக்கா பாருங்க, இவர் இந்த மாதிரி அவர் அந்த மாதிரி அவன் சொல்லுங்க எப்படி என்ன எதுன்னுட்டு எடுக்கிற பாருங்க, அவளுக்கெல்லாம் பீடை. நட்சத்திர பலன் வந்து என்னன்னாக்கா பூச நட்சத்திரத்தில் வரதுனால நன்மைகளானது ஏற்படும்.
இந்த வருஷத்தில் வந்து குரோதி நவநாயகர்கள் அவளோட பலன் என்னன்னாக்கா, விந்திய பர்வதத்திற்கு தெற்கே சௌரா சௌர சாந்திரமான ரீதியாய் குரோதி வருஷ பலன். இந்த குரோதி வருஷத்தினுடைய பலன் என்ன அப்படின்னாக்கா, அரசர்கள்லாம் கலகத்தினால ஜனங்கள் வந்து பணம் இல்லாதவர்களாகவும் பழம் கிழங்குகளை ஆகாரம் அதை தான் சாப்பிடுவா, அரிசியானது கிடைக்காது, ஏகப்பட்ட விலை விற்கும். ஆகாரம் சாப்பிட்டுண்டு ஆனாலும் விருத்தி அடைவர். பழங்கிழங்கு சாப்பிட்டா போருமே, விருத்தி அடைஞ்சுள்ளாம. வடக்கே வர்க்கசியான வர்க்காஸ்பத்தியமான ரீதியாய் பிங்கள வருஷ பலன். பயிர் விலை மழை மத்தியமாக இருக்கும். அரசர்களுடைய பராக்கிரமத்தால் சத்துருக்கள் தான் இந்த பூமியை வந்து அனுபவிப்பாள். நல்லா நேர்மையாக இருக்கிறவா எந்த ராஜாக்களும் நேர்மையாக இருந்துட்டு இந்த பூமியை அனுபவிக்க மாட்டா. அதனால் இந்த ராஜா வந்து செவ்வாய் அவராக இருக்கிறதுனால, அங்காரகனாக இருக்கிறதுனால என்னன்னாக்கா, திருடர்கள் அங்கங்கே நெருப்பானது தானே பிடிச்சிக்கும், பசி இதை இதனால் எல்லாருக்கும் பீடையானது உருவாகும். மழை கெடுதியும் அரசர்களுக்குள்ள சண்டை வந்து கண்டிப்பாக உருவாகும். மந்திரி வந்து சனியினுடைய பலன், பசுக்களுக்கும் ஜனங்களுக்கும் பீடை, அல்ப மழை, பயிரானது விளைச்சல் மிகவும் குறைவு. சேனாதிபதி சனி பலன், அரசர்கள் வந்து தர்மம் இல்லாதவர்களாகவும் ஜனங்கள்லாம் வந்து பாவம் பண்ணுகின்றவர்களாகவும் ஒருவருக்கு ஒருவர் வந்து குழப்பம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். சஸ்யாதிபதி செவ்வாய் பலன், சிவப்பு நெல் துவரை கடலை இந்த விளையும் சிவப்பு பூமி வந்து ரொம்பவும் பிரமாதமாக பலிதம் கொடுக்கும், நிறைய விளையும். தானியாதிபதி சந்திரன் பலன், பசுக்கள்லாம் அதிக பால் கொடுக்கும். ஜனங்களுக்கெல்லாம் வந்து பயமானது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆனால் ஜனங்கள்லாம் வியாதியெல்லாம் நீங்கி இருப்பார்கள். ஓரளவுக்கு மழையும் சுபிக்ஷமும் உண்டாகும். இவர் சந்திரன் இருக்கிறதுனால சந்திரனுடைய பலன் மட்டும்தான் அந்த மாதிரி கிடைக்கும். அர்க்காதிபதி சனி பலன், இந்த பூமியானது திருடர்களோட கைவசத்தில் இருக்கும். நெருப்பு இவைகளால் ஜனங்களுக்கு பயம் உண்டாகும். அதிகமாக கருப்பு தானியங்கள், கருப்பு தானியங்கள்னாக்கா என்னது, எள்ளு, கருப்பு உளுந்து, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கருப்பில் இருக்கக்கூடிய இந்த தானியங்கள்லாம் ஏகப்பட்டதாக விளைச்சலாகும். மேகாதிபதி சனி பலன், மத்தியமான மழை தான், ரொம்ப ஓகோன மழை இருக்காது. விலை ஏற்றம் எங்கே போய் உச்சத்தில் போய் நிற்குவான், விலை ஏற்றம் தெரியாது. கருப்பு தானியங்கள் வந்து விளையும்.
ராசாதிபதி குரு பகவானுடைய பலன். எல்லா இடத்துலையும் ரச வஸ்துக்களின் விருத்தி. ரச வஸ்துக்கள்னா என்ன நம்ம சொல்கிறோம் பாருங்க, பவுனு வெள்ளி இதெல்லாம் வந்து நவரத்னம் எல்லாமே ரசம்தான். அதெல்லாம் வந்து விருத்தியாகும். அற்பமழை, பசுக்களுக்கெல்லாம் பால் வந்து விருத்தி பிரமாதமாக கொடுக்கும் பசுக்கள்லாம் பாலை. நேரசாதிபதி செவ்வாய் பலன். ரத்தினம் பவழம் தங்கம் சிவப்பு நிறம் உள்ளவைகளும் சிவப்பு வஸ்திரமும் பிரமாதமாக விருத்தி அடைஞ்சுட்டே இருக்கும். வருணமேக பலன். ஒரு பெருக்காகவும் விகாரமாகவும் ரொம்பவும் பிரம்மாண்டமான காற்றுடன் கூடியதாகவும் பூமியில் வந்து எங்கும் மழை பெய்யும். காற்று பெஞ்சதுன்னா மழை, காற்றடிச்சுன்னா மழை வருமா? வராது. ஆனால் மழை பெய்யும். மழையானது வருஷிக்கும். திருவாதிரை திருவாதிரையில் வந்து சூரியன் பிரவேசிப்பதன் பலன். ஜனங்கள்லாம் பயிர் மழை விலை இவைகளுக்கு வந்து கெடுதி உண்டாகும். ஜனங்களுக்கெல்லாம் ரொம்பவும் கெடுதி உண்டாகும். விளைச்சல் இருக்காது, மழை இருக்காது, விலையேற்றம் ஏகப்பட்டதாக இருக்கும். ஷண்மண்டல பலன். செவ்வாய் சனி ஆதிக்கத்தால் பொதுவாகவே தானியங்கள் வந்து ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும். ஜேஷ்ட சுத்திரமை சுத்த பிரதமையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்த பலன். ஜனங்களுக்கெல்லாம் க்ஷேமம், அர்க்க விருத்தி, தானியம் வந்து பலிதம் தரும். ஆஷாட சுத்த பஞ்சமியும் வியாழக்கிழமையும் சேர்ந்த பலன். ஜனங்கள்லாம் ரொம்பவும் சுகமாக இருப்பார். ஆஷாட சுத்த நவமியும் சுவாதியும் சேர்ந்த பலன். அதிகமான காற்றானது வீசும் ஆடி மாதத்தில். பூமியில் வந்து விதைத்த விதைகளுக்கு கெடுதியானது உண்டாகும். காற்று லட்சுமி போயிடும் எல்லாமே. ஆஷாட பகுல ஏகாதசி ரோகிணியும் சேர்ந்த பலன். ஆடு மாடுகள் இதெல்லாம் பிரமாதமாக விருத்தியாகும். மழையானது பெய்யும். தை அமாவாசை புதன்கிழமையை சேர்ந்த பலன். அப்போ தான் விலைவாசியானது கொஞ்சம் ஓரம் கீழே இறங்கும். தைப்பூசம் சுக்லபட்சத்தில் வருவதால் தைப்பூசத்துக்கு அப்புறமா தான் ஜனங்க எல்லாருமே வியாதி இல்லாமல் சுபிட்சமாக இருப்பாள். இந்த வருஷத்துக்கான ஆதாயம் விரயம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன் கேட்டுங்கோ. மேஷம் விருச்சிகம், மேஷராசி விருச்சிக ராசி ஆதாயம் எட்டு பதினாலு விரயம். ரிஷபராசி துளாராசி ஆதாயம் ரெண்டு விரயம் எட்டு. மிதுன ராசி கன்னியாராசி ஆதாயம் அஞ்சு விரயம் அஞ்சு. கடகராசி ஆதாயம் அஞ்சு விரயம் பதினொன்று. சிம்மராசி ஆதாயம் ரெண்டு விரயம் பதினாலு. தனுர் ராசி மீனராசி ஆதாயம் பதினொன்று விரயம் அஞ்சு. மகர ராசி கும்பராசி ஆதாயம் பதினாலு விரயமும் பதினாலு. அப்போ இந்த வருஷத்தில் மொத்தமாக ஆதாயம் எவ்வளவுன்னாக்கா எல்லாருக்கும் சேர்த்து பார்த்தோம்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மொத்தம் நாற்பத்தி ஏழு ஆதாயம் தான். ஆனால் விரயமானது அறுபத்தொன்று, பதினாலு சதவிகிதம் ஜாஸ்தியாக போகுது, பதினாலு போயிடுது. இதில் இந்த பஞ்சாங்க படனத்தில் மற்றும் குரோதி வருஷத்திய ஜென்ம நட்சத்திர பலன், குரோதி வருஷத்திய கந்தாய பலன், இந்த குரோதி வருஷத்தில் வரக்கூடிய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை எல்லாத்துலேயுமே நம்ம சேனலில் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி என்ற தலைப்பில் முழு விளக்கமாக தனித்தனியாக போட்டிருக்கோம். எல்லாரும் பாருங்கோ. குரோதி நாம சம்பத்சரே உத்தராயணே வசந்தரதோ சைத்திரமாசே ஷஷ்டி திதி ஆருத்ரா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினம் இன்னைக்கு, அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் ஆங்கில தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம், சஷ்டி விரதம், நிம்ப குசும பட்சணம், சூன்யர்க்கம், தமிழ் வருஷ பிறப்பு. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அதனால் எல்லாரும் இந்த பஞ்சாங்க படனத்தை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் முழுக்கவும் பாருங்கோ. நல்ல விளக்கமாக வேணும்னாக்கா நீங்கள் எல்லாரும் நம்ம சேனலில் இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இப்போ சுவாமிக்கு தீபாராதனை பண்ண போகிறேன். எல்லாரும் பார்த்து கண்ணில் ஒத்திண்டு பிரமாதமாக வாழ்க்கையில் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், நன்னா இருக்கணும். ஓம் போர்பவ சுவாஹா தத்தவுதரேண்யம் பர்வதேகசரிமேதி அமரதோ தர்மசிவம் பிராணாய சுவாவானாய சுவாவியானாய சுவா உதாய பஞ்சாங்க படனேனா குடக்ஷீரம் ஏவ சர்மஹா நிவேதமிதா சக்தி நிவேதயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசஜதாயினே நமோ வயம் வேருணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய வயம் காமேஸ்வரோ வை தமோ தாதுவேதாய வேஷவணாய மகாராஜாய நமः. கௌரி சட்டத்வே கபடி கபடி ராஜோபடி அட்டாபதி நோபதி பூலே சகசிராக அக்ஷராபரவேவ்யாசன்னே சமஸ்தராட்சகமங்கல பிரார்த்தியர்த்தம் உத்தர நீராஜனம் தரிசயாமி. ரக்ஷாந்தாரயாமி. ஓம் ஹர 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 சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ. எல்லாரும் கண்ணில் ஊற்றிங்கோ, பிரார்த்தனை பண்ணிங்கோ. எல்லாரும் இந்த குரோதி வருஷத்தில் ரொம்ப ரொம்ப க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ. ஆனால் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருங்கோ.
சத்திரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி. ஜெயம யோஜன சத்யோஜன ஏகேன ஏகேனாய தேவாதானி மாணிபத்மான்யா சந்தி தேகநாகமிமான் யத்ர பூர்வே சாத்தியா சந்தி தேவாः யதாஸ்தானம் பரிஷ்டாபயாமி. சோபனாந்தே க்ஷேமாய புராணாய ச கமனாய ச.